عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: ختم بي النبيون، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நபிமார்களை காட்டிலும் பல்வேறு தனிச்சிறப்புகளை பெற்றிருந்தார்கள் என்கிற ஒரு வரிசையிலே நாம் ஒரு ஆறு விஷயங்களை சொல்ல இருந்தோம். அதில் ஐந்தை நிறைவு செய்திருக்கிறோம். ஆறாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுதிம பியன் நபியூன், என்னை கொண்டு நபிமார்கள் நிறைவு செய்யப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி. அவர்களுக்கு முன்னால் ஏராளமான நபிமார்கள், லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலே தொடங்கி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று அப்படியே பட்டியல் தொடர்ந்து வந்து பெருமானாருக்கு முன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றினார்கள் நபியாக. அதை அடுத்து ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வருஷங்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தோன்றினார்கள். நபி அவர்கள் அவர்கள்தான் இறுதி நபி என்பதை பல்வேறு வகைகளில் அவர்கள் உம்மத்திற்கு உணர்த்தி விட்டார்கள். எனக்கு பிறகு நபி இல்லை, நான் தான் இறுதி நபி, இதை அடுத்து என்னுடைய உம்மத்து தான் நபிமார்களின் பணியை மேற்கொள்ளவிருக்கிறீர்கள். இஹ்யா உலூமுத்தீன் என்கிற கிதாபிலே இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஹதீஸ் இப்படி ஒன்றை சொல்வார்கள். அதில் இப்படி ஒரு ஹதீஸை சொல்வார்கள், என்னவென்றால், என்னுடைய உம்மத்திலே உண்டான ஆலிம்கள் நபிமார்களை போன்றவர்கள், நபிமார்கள் அல்ல, நபிமார்கள் அல்ல, நபிமார்களை போன்றவர்கள் என்று சொன்னால் என்ன பொருள்? அதாவது நபிமார்களுடைய அந்த பணியை மேற்கொள்வார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி என்பதற்கு பல வகையான ஆதாரங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் காண கிடைக்கிறது. இன்றும் சமூகத்திலே இந்த அஹ்மதியாக்கள் அப்படின்னு ஒரு குரூப் தோன்றியிருக்கிறாங்க. அஹ்மதியாக்கள்னா யார் அப்படின்னா, பெருமானாருக்கு பிறகு ஒரு நபி வந்தார், பஞ்சாபிலோ எங்கேயோ, குலாம் அஹ்மது காதியானி. அந்த அஹ்மதுங்கிற வார்த்தையை வைத்துக்கொண்டு அப்படியே அஹ்மதியாக்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த ஹத்முன் நுபுவத், அதாவது இறுதி நபித்துவம் என்கிற இந்த கொள்கையை உறுதியாக எடுத்துக்கொண்டு இன்றும் உம்மத்திலே உலமாக்கள் மற்றும் உமராக்களுடைய ஒரு ஒரு இயக்கம் இருக்கிறது. அதற்கு பேர் என்ன அப்படின்னா தஹஃபுலே கத்முன் நுபுவத், இறுதி நபித்துவத்தை பாதுகாக்கும் பணி. என்ன காரணம் அப்படின்னா, இது மாதிரி ஒரு வழிகட்ட கூட்டம் தோன்றி இறுதி நபியாக பெருமானாரை அடுத்து ஒருவர் வந்தார்கள் என்றெல்லாம் சொல்லும் போது நமக்கு அப்படியே பதபதைக்கிறது. குர்ஆன் எவ்வளவு தெளிவாக சொன்னது, மாக்கான முஹம்மது அபா ஹதிம் மின் ரிஜாலிக்கும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உங்களில் யாருக்கும் தந்தை இல்லை, உங்கள் உங்களில் யாருக்கும் தந்தை இல்லை. அது அந்த அந்த ஆயத்தினுடைய அந்த சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும் எதுக்காக அப்படி சொன்னாங்கன்ட்டு. அதுக்கடுத்து சொன்னாங்க, வலாக்கிர் ரசூல் அல்லாஹி வ காத்தமன் நபிக்கு, என்றாலும் அவர்கள் அல்லாஹுடைய தூதர், அதுவும் நபிமார்களுக்கெல்லாம் முத்திரை. ஒரு தபாலிலே ஒரு கடிதத்திலே ஸ்டாம்ப் நாம குத்துவோம், அதாவது முத்திரை குத்துவோம், ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அப்படின்னு போட்டு ஒரு ரப்பர் ஸ்டாம்பு குத்துவோம். அது என்ன மேலையா குத்துவோம் இல்லை நடுவுல குத்துவோம்? விஷயங்கள் எல்லாம் முடிந்து கையெழுத்தெல்லாம் போட்டதுன்ற சேஷம் தாழ கீழே நாம அதை குத்துவோம். ஏன்? அதற்கு பிறகு எதுவும் எழுத மாட்டோம் என்பதற்கு அடையாளம். அதுபோலதான் நபி அவர்கள் ஹாத்தமுன் நபியீன், நபிமார்களின் முத்திரை. ஒரு ஹதீஸ் என்று சொன்னால் உங்கள் எல்லோருக்கும் மிக எளிமையாக அழகாக விளங்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கும் மற்ற நபிமார்களுக்குமான உதாரணம் என்ன தெரியுமா? ஒருவர் ஒரு அழகான வீட்டை கட்டினார், ரொம்ப அற்புதமான வீடு, அஜ்மலஹு அக்மலஹு, வீடுகளிலேயே ரொம்ப நிறைவான அழகான வீட்டை கட்டினார். ஒரே ஒரு செங்கல் வைக்கும் இடத்தை மாத்திரம் அவர் விட்டு விட்டார். ஒரே ஒரு செங்கல் வைக்கும் இடத்தை மாத்திரம் அவர் விட்டு விட்டார். நான் தான் அந்த செங்கல் என்று சொன்னார்கள் நபி சொன்னார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நபிமார்கள் என்கிற அந்த கட்டிடம் ஒரே ஒரு துவாரத்தை கொண்டு மிச்சம் வைக்கப்பட்டிருந்தது. எல்லோரும் வந்து முடிந்து விட்டார்கள். அந்த ஒரு செங்கலாக நான் வந்து சேர்ந்தேன். கட்டிடம் நிறைவாயிடுச்சு. இதுக்கப்புறம் எங்க போய் செங்கலை வைக்கிறது? எக்ஸ்ட்ரா எங்கேயாவது செங்கலை வச்சா எப்படி இருக்கும் அந்த வீடு? அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகாக சொன்னாங்க, ஒரு கட்டிடத்தினுடைய நிறைவாக எப்படி அந்த செங்கல் இருந்ததோ அதுபோல நபிமார்களின் முத்திரையாக முடிவாக நான் அனுப்பப்பட்டுள்ளேன். அது ஒரு சிறப்பம்சம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தன்னை பற்றி உண்டான தனி சிறப்புகளை குறிப்பிடும் போது ஒரு சுத்திம பியன் நபியூன் என்று சொன்னார்கள். என்னை கொண்டு நபிமார்கள் நிறைவு செய்யப்பட்டதாக சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரெண்டு விஷயத்தை இங்க மெயின் படுத்துறான். என்னன்னா, ஒண்ணு உடல் ரீதியான நபித்துவ முத்திரை, நாயகத்தினுடைய இரண்டு தோல் புஜத்திற்கு மத்தியில் இந்த இடத்தில் இந்த இடத்தில் ஒரு ஒரு சதை துண்டு ஒன்று அப்படி உப்பியது போல இருக்கும். அதிலே ஒரு அது ஒரு அடையாளம், ஹத்தமுன் நுபுவத், நபித்துவத்தினுடைய முத்திரையாக அங்கே ஒரு சதை துண்டு ஒன்று இருக்கும். மற்ற எந்த நபிமார்களுக்கும் அப்படி கிடையாது. நபியினுடைய முதுகலை மாத்திரம் இந்த இரண்டு தோல் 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 புஜத்திற்கு மத்தியில் இந்த இடத்தில் சஹாபாக்கள் பலர் அதை கண்டிருக்கிறார்கள். நான் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள், யூதர்கள் நசாராக்கள் தங்களுடைய வேதங்களில் இதை படித்துவிட்டு நாயகத்தினுடைய முதுகிலை இப்படி இருக்கும் என்பதை தெரிந்துவிட்டு அதை அவர்கள் பரிசோதனை செய்ய பலரும் வந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்தை ஏற்கும் முன்பு அவர் பல கிறித்துவ பாதிரியாரிடத்திலே வேலை செய்தார். அவருடைய பாதிரியார்கள் எல்லாம் எல்லாம் சொன்னார்களாம், அரபு நாட்டிலே இறுதி நபி தோன்றுவார், அவருடைய முதுகிலே இப்படி ஒரு மச்சம், ஒரு பெரிய அளவிலே நபித்துவ முத்திரை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு கடைசியாக அவர்கள் அப்படியே மதீனாவை வந்து சேர்ந்து விட்டார்கள் இஸ்லாத்தை ஏற்கும் முன்பு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க. இவங்க வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு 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 பேரித்த மரத்துல அவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஒரு மூணு முதலாளி இடத்துல வேலை பார்க்குறாங்க, ஒரு தோட்ட தோட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேலே இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தவங்க அந்த முதலாளியினுடைய நண்பர் வந்து சொல்லுகிறார், இது போல இரு நபி முஹம்மது என்பவர் அல்லாஹ் ஒருவன் என்பதை போதித்துக் கொண்டிருக்கிறார், அவர் மக்காவிலிருந்து மதீனாவை வந்தடைந்திருக்கிறார் அப்படின்னு செய்தியை கேள்விப்பட்டவனே மேலே இருந்து படக்குன்னு அப்படியே கீழே விழுந்தாங்க. முதலாளி இடத்துல அப்படி பேசி கீசி ஒரு மாதிரி அரை நாள் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்க வந்துட்டாங்க? மதீனாவுக்கு மஸ்ஜித் நபவிக்கு வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துருக்கிறாங்க. உள்ள வந்தவங்க அப்படியே நபி இடத்துல சலாம் ஹதீஸ் ஃபசல்லம்து அலைஹி, நான் நாயகத்திற்கு சலாம் சொன்னேன். சொல்லிவிட்டு அப்படியே பின்னாடி வந்தேன். இங்கிட்டு சுத்துறேன் அங்கிட்டு சுத்துறேன், எதுக்கு? முதுகுல உள்ள அந்த முத்திரையை பார்க்கறதுக்கு. இதை விளங்கித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விளங்கிட்டு தன் மீதி இருந்த அந்த மேலாடையை அப்படி சரி செய்யற மாதிரி அவர் கலட்டி அப்படி திருப்பி போட்டாங்க. சரி செய்யற மாதிரி இப்படி லேசா ஏதாவது பண்ணுங்கள, அதை அப்படி எடுத்து அப்படி போடும்போது அவங்க முத்திரையை பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்னக ரசூலுல்லாஹ், அல்லாஹ் ஒருவன், நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி சொன்னாங்க. அப்படியானால் இப்படி பல சஹாபாக்கள் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அது மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, அந்த முத்திரையில முத்தம் கொடுக்கணும் என்பதற்காக வேண்டிய ஒரு விஷயத்தை சொன்னாங்க. உங்க கூட வரும்போது நீங்க சாட்டையால என்ன அடிச்சு, இந்த நவரணிப்பா பாடல்ல கூட வரும், சாட்டையால என்ன அடிச்சீங்க, அப்பொழுது என்னுடைய உடலில் சட்டை இல்லை, எனவே நான் உங்களை சட்டை இல்லாமல் தான் அடிக்க வேண்டும் என்று சொன்னாங்க. இதனடா வாம்பா போச்சு, நாயம் செல்வாசர் அவங்களை எப்படி அந்த சஹாபி அடிக்க முடியும்? ஆனால் நபி அவர்கள் அதற்கு தயாரானாங்க.
அவர் அடிக்கவெல்லாம் இல்லை, அப்படியே பின்னாடி வந்தார், நபியை கட்டிப்பிடித்தார், அந்த முத்திரையிலே முத்தமிட்டார் என்று வரலாறு நிறைய பேசு. அப்ப என்ன தெரியுது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி என்பதற்கு அல்லாஹ் உடலளவிலும் ஆதாரத்தை வைத்திருந்தான். மற்றபடி அந்த குர்ஆன் மற்றும் ஹதீஸினுடைய வார்த்தைகளிலும் அந்த ஆதாரங்கள் தெளிவாக வந்துள்ளது. இப்ப இந்த உம்மத்தாகிய நாம என்ன விளங்கணும்? நம்முடைய பிள்ளைகளுக்கு நாயகத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது அவர்கள் தான் இறுதி நபி என்பதையும் எடுத்துரைக்க வேண்டும் ஆணித்தரமாக. ஏனென்றால் இன்று நம்ம நாளடைவில் நாலு இடங்கள்ல பரவுகிற போது அவர்களில் யாரையாவது ஒருவரை சந்தித்து அந்த செய்தியை புதுசாக கேட்டு ஏதாவது நம்முடைய பிள்ளைகளோ நாமளோ என்ன செஞ்சிடக்கூடாது, வழி தவறிவிடக்கூடாது. எனவே குர்ஆன் ஹதீஸை தெளிவாக நாம கண்டு அதில் உண்டான செய்திகளை தெரிந்து அல்லாஹுடைய ரசூல் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வல்ல நாயன் பெருமானாரின் மகத்துவத்தை உணர்ந்து அவர்களுடைய வழியில் மிக தெளிவாக நடை நடைபோட அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.